World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ராஜநிலையின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ராஜநிலையின் 2024ஆம் ஆண்டின் சிறப்பு புத்தாண்டு பலன்கள்.
ராஜநிலை ஆசான் மற்றும் ராஜநிலை ஆசிரியர்கள் பங்கு பெறும் சிறப்பு புத்தாண்டு நிகழ்ச்சி.
1 முதல் 31ஆம் தேதி வரை பிறந்தவர்களுக்கான பலன்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
புத்தாண்டு தினமான 1/1/2024 அன்று காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நிகழ்ச்சி நடைபெறுகின்றது.
ராஜநிலை ஆசான் உயர்திரு ஆ. ராஜசேகர் அவர்கள்.
மக்களின் கேள்விகளுக்கு மதியம் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை பதில்கள் அறிந்து கொள்ளலாம்.
தொடர்புக்கு செல் நம்பர் 9787889390 மற்றும் 8884883241.
இந்நிகழ்ச்சியை யூடியூப் சேனலிலும் முகநூல் பக்கத்திலும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் ராஜநிலை டிவியிலும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
ராஜநிலை துணை ஆசிரியர்கள் உயர்திரு எஸ்.ஆர். சின்னதுரை அவர்கள், கொங்கணாபுரம்.
உயர்திரு KR Saravanan அவர்கள், குமாரபாளையம்.
உயர்திரு நாடி சரவணா அவர்கள், திருப்பூர்.
உயர்திரு VM Suraj MA astro அவர்கள், சென்னை.
திருமதி கே. பிரபாவதி MA astro அவர்கள், கவுந்தம்பாடி.